எனவே எந்த விதமான தயக்கமும் இன்றி அதற்கான முயற்சிகளில் இந்த வாரம் நீங்கள் ஈடுபடுவது உங்களுக்கு சிறப்பான மன நிம்மதியை, வெற்றியை பெற மூலமாக உங்களது காதல் வாழ்க்கையில் இனிமையான இதய துடிப்பை அதிகரிக்கக்கூடிய வகையில். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இந்த வாரம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, எதை எதை செய்யலாம், எதை எதை செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்தீர்கள் நண்பர்களே. மேலும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை வீடியோ பாருங்க. இந்த வாரத்திற்கான கிரகநிலை மாற்றங்கள் 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதல் மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வந்து புரட்டாசி 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திர பகவான் விருட்சத்திலிருந்து தனுசுக்கு நகர்கிறாருங்க. அதற்கு அடுத்த நாள் திங்கட்கிழமை புரட்டாசி 16ஆம் தேதி அக்டோபர் 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு நகர்கிறார். மூன்றாவது மாற்றமாக சந்திர பகவான் புரட்டாசி 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது அக்டோபர் 4ஆம் தேதி அன்னைக்கு தனுசிலிருந்து மகரத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறாருங்க. கடைசி மாற்றமாக சந்திர பகவான் மீண்டும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி சந்திர பகவான் வியாழக்கிழமை அன்னைக்கு புரட்டாசி 19 அன்னைக்கு மகரத்திலிருந்து கும்பத்திற்கு சந்திர பகவான் நகர்கிறாருங்க. இந்த 4 வகையான கிரக அமைப்புகள் இந்த வாரம் இருக்குது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக எதிர்பாராத வகையில் அதிகமாக நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு யோகம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமையுதுங்க. எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உண்டு. அதனால் மனமகிழ்ச்சிகளுக்கு இன்று இந்த வாரம் குறைவே இருக்காதுங்க. இந்த வாரம் சுக துக்கங்களுடைய கலவையாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உடல்ல கொஞ்சம் கொஞ்சம் தொந்தரவுகள் உங்களுக்கு அவ்வப்போது எட்டி பார்த்தாலும் காரியங்களை எதிர்பாராத வகையில் நீங்கள் சில அஷ்டமாதிபதியின் காரணமாக சிறப்பாக உங்களது காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் தொந்தரவுகள் எல்லாமே உங்களுக்கு பெருசா தெரிவிக்காதுங்க. மிகச் சிறப்பாக உற்சாகம் உங்களது மனநிலையில் இருக்கும் என்பதால் உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் பெருசா தெரியாது. ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வகையில் முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தால் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கு. சொத்து சம்பந்தமான முயற்சிகள் வெற்றிகளை தருங்க. ஏதாவது கோர்ட்ல கேஸ் நிலுவையில் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயம் பண்றது, வீட்டினை அலங்கரிக்கிறது போன்ற காரியங்களை நீங்க ஈடுபடக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டாலும் இதை நீங்கி விடுங்க. உங்களது வாழ்க்கை துணைவரின் உடல்நலனில் அதிகமாக அக்கறை தேவைப்படக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமையுங்க. உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மனக்காயங்கள் சில ஏற்பட்டிருக்கலாம். அதெல்லாம் இப்பொழுது மாயமே மறையக்கூடிய, காணாமல் போகக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் உங்களது தொழிலில் இந்த வாரம் நிகழுங்க. உங்களுடைய காரியங்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் இருந்தீங்கன்னா போதும், மிகச்சிறப்பான தொழில் வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்கு. அதிலும் குறிப்பாக பெண்கள் உங்களது காரியங்களை எந்த காரணத்தை கொண்டும் மற்றவர்களுக்கு நம்பி ஒப்படைக்காதீங்க. அலுவலக பணிகளில் பணிபுரியவர்களுக்கும் நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களது உயர் அதிகாரிகள் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் உங்களது காரியங்கள் அமையும். எனவே உங்களது உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் உங்களது காரியங்கள் மூலமாக கிடைக்குங்க.
இந்த வாரத்திற்கான காதல் வாழ்க்கையை, காதல் நிலையை பொறுத்தவரை விசேஷமான ஒரு மனதிற்கினியவரை சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அந்த சந்திப்பானது உங்களது இதயத்தை கிளர்ச்சியாக்குறது, சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாமல் மீண்டும் ஒரு சந்திப்பை ஏற்படுத்திக் கொள்ள நல்ல ஆவலை ஏற்படுத்தி தருவதாக அமையுங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையோட உடல்நலன் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுங்க. உங்களது வாழ்க்கை துணையோட உறவுல ஏதாவது விரிசல் இருந்தது அப்படின்னா அதை சரி செய்திட தவறான புரிதல் எது அப்படின்றத நீங்க தேடி கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம். அப்படி ஆராய்ந்து கண்டுபிடித்து கலந்து பேசி நல்ல முடிவை எடுக்கிறது உங்கள் வாழ்க்கை துணையுடன் அமர்ந்து பேசுவது நல்லதுங்க. அப்படி ஆராய்ச்சி செய்வதன் மூலமாக உங்களது வாழ்க்கை துணையருடன் உங்களது இழந்த அன்பை மீட்டெடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அது அமையும். எனவே எங்க பிரச்சனைகள் இருக்குது, எங்க உறவுல விரிசல் ஆரம்பிச்சது அப்படின்றத நீங்க கண்டறிந்து அந்த ஆணிவேரை கண்டறிந்து அதை சரி செய்துவிட இந்த வாரம் முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. திருமண வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நீங்க அனுபவித்து அதுல வெற்றியும் காணக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையை உங்களுக்கு இறுதியில மனமகிழ்ச்சி தரக்கூடியதாகவே அமையுங்க. நிச்சயமாக இல்லற வாழ்வு இனிமையாக மாறும். எனவே அன்பை மீட்டெடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு அதற்கான முயற்சிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொண்டு வெற்றிகளை காணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் இந்த வாரத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானை கந்த சஷ்டி கவசம் சொல்லி நீங்க வழிபட்டு வருவது நல்ல பலன்களை தருங்க. மேலும் துர்க்கை வழிபாடும் தினமும் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களது துயரங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் அமைத்துக் கொள்ள முடியுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம், தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தினசரி rasi palangal வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.